நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு தடவை நம்ம வயலில் இந்த மாதிரி தமிழ் வேளாண்மை முறைப்படி வரப்பெடுத்ததுக்கப்புறம் வயல் முழுக்க நம்ம காற்றோட்டத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த குழி எடுக்கிறோம். 8 அடி, 7 அடி, சில சமயம் 9 அடி ஆழத்துக்கெலாம் கூட நம்ம இந்த வரப்பை ஒட்டி வரிசையில் எடுக்கிறது, அதுக்கப்புறம் உள் வரிசைகள் எடுக்கிற குழிகள், ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்து நம்ம வரப்பு போடுறோம். மழை பெஞ்சதுக்கப்புறம், ஓகேங்களா, அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் 20 நாளுக்கு அப்புறம் ஒரு மழை பெஞ்சுது. பெஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம எங்கெல்லாம் மண் போட்டிருந்தோமோ அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி மண் ஊறி நல்லா உட்காந்துருச்சு, ஓகேங்களா? இந்த மாதிரி உட்காரும்போது நம்ம வரப்பு ஓரத்தில் எடுத்த அந்த குழி பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு அடியிலேருந்து 1.5 அடி பள்ளமாகவே இருக்குது. நம்ம போடும்போது நல்லா மூடாக இன்னும் கொஞ்சம் நல்லா மிதக்கவே போட்டோம் மண்ணுலாம். ஆனாலுமே பார்த்திங்கனாக்கா இன்னும் ஒரு அடி 1.5 அடி ஆழம் இறுகிடுச்சு. அதுக்கு அடுத்தடுத்து எடுத்து வர குழியெல்லாம் அந்தளவுக்கு ரொம்ப உட்காரல, ஓரளவுக்கு தான் உட்காந்துருக்கு. இந்த மாதிரி நம்ம ஒரு தடவை வரப்படுத்ததுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் அதில் அடுத்த தடவை நம்ம ஜேசிபி இறக்காமல் இருக்கிறது நல்லது, ஓகேங்களா? ஏன்னா இப்போ நம்ம முழுக்க முழுக்க இந்த பொலபொலப்பு தன்மை தான் நம்மளுடைய முக்கிய குறிக்கோளே. நீர் உள்வாங்கக்கூடிய கட்டமைப்பை ஏற்படுத்துறது, அதுக்கப்புறம் வயல்லேருந்து முழுக்க முழுக்க வெப்பம் வெளியேறதுக்கான ஒரு வடிவமைப்பையும் ஏற்படுத்துறது. ஆனாலுமே இங்கே நமக்கு இப்போ எரு, நம்ம சொந்த எரு, நம்மகிட்ட ஒரு 4-5 மாடு இருந்தது. அதோட சொந்த எரு அள்ளியே ஆகணும், நிறையா இருந்தது. 2-3 வருஷமாக சேர்ந்த எரு, அதை அடிச்சிடலாம் அப்படின்னு தான். இந்த வருஷமே நம்ம எரு அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பொலபொலப்பு தன்மை இருக்கும், அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு தான் மண்ணில் வளம் குறையும். அதனால் ஐயா அடுத்த ஆண்டு இல்லை அதுக்கு அடுத்த ஆண்டு தான் அடிச்சுக்கலாம்னு சொன்னாங்க. இருந்தாலுமே நமக்கு எரு இப்போ கிடச்சிது அப்படின்றதுனால நம்ம அடித்து ஓரளவுக்கு நிரப்பிக்கிட்டோம். அதே போல் இந்த மாதிரி எருவை நம்ம வரப்பில் கொட்டும்போது முடிந்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே எந்த பாதையில் நின்று ஜேசிபி அந்த குழியெல்லாம் எடுத்ததோ அதே பாதையிலே நம்ம நின்று இந்த எருவை போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா அந்த குழியிலலாம் நம்ம ஜேசிபி விட்டு நல்லா நல்லா ரொம்ப அழுத்திட்டோம்னாக்கா அந்த பொலபொலப்பு தன்மை, காற்று உள் புகக்கூடிய அந்த ஒரு தன்மை, வெப்பம் வெளியேறக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே குறைஞ்சி போயிடும். இது மூணும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? காற்று உள்ளே பூரக்கூடிய அந்த ஒரு திறன், காற்றோட்டமான இடம், வெப்பம் வெளியேற்றப்படக்கூடிய ஒரு சூழல், நீர் உள்வாங்கிறதுக்கு தேவையான கட்டமைப்பு, ஓகேங்களா? இது மூணும் நமக்கு வயல் முழுக்க எந்த நேரமும் எந்த நாளும் இருந்துக்கிட்டு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வளமான வயலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம ஜேசிபி வச்சு எட்டும் போதும் சரி, அதுக்கப்புறம் ட்ரக் வச்சு கோடை உழவு ஓட்டும் போதும் சரி, முடிஞ்ச வரைக்கும் அந்த பள்ளங்களெல்லாம் போட்டு மிதித்து நல்லா அழுத்தம் கொடுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம பார்த்துக்கணும். இந்த குழியையும் எப்படி நம்ம உலர்வான மண்ணெல்லாம் திரும்பியும் போட்டு இது இந்த புருவத்தெல்லாம் ஓரளவுக்கு களைச்சி விட்டோ இல்லை திரும்பியும் வேறு எங்கேயாச்சும் நம்ம வரப்பு எடுக்காத, அதாவது இந்த குழி எடுக்காத இடம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து எடுத்து இறுகிய மண்ணெல்லாம் எடுத்து போட்டு திரும்பியும் இந்த குழியெல்லாம் மூடுறதுக்கு நம்ம இன்றைக்கி முடிச்சிருவோம். ஓகேங்களா? திரும்பியும் வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம் நண்பர்களே. நன்றி. இந்த குழிகளை வேறு இடத்துல ஏற்கனவே எங்கே நம்ம குழி நோண்டாமல் இருந்தோமோ அந்த இடத்துல நல்லா ஒரு 4 அடி இல்லை 3 அடிக்கு குழியை நோண்டி அந்த உலர்வான மண்ணை கொண்டாந்து திரும்பி இதில் போடுறோம். நம்மளோட நோக்கம் இதை முழுசாக போட்டு குழியை போட்டு நொப்பி அழுத்துறது இல்லை, இது உலர்வாக இருக்கணும் இந்த குழி. அதே சமயத்தில் நமக்கு பள்ளமாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஆண்டே நம்ம இதில் நெல் பயிர் பண்ணணும்னாக்கா ஓரளவுக்கு கொல்லை எந்த அளவுக்கு சமப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சமப்படுத்திடணும். அதுக்காக வேறு இடத்துல நம்ம குழி நோண்டாத இடத்துல, இறுகி கிடந்த இடத்துல திரும்பியும் நம்ம நோண்டி அதை கொண்டாந்து இதில் போட்டு நம்ம உலர்வான மண்ணை போட்டு நம்ம நப்புறோம். இப்போ இதுக்கு மேலே தண்ணி ஊறி உக்காந்தா கூட இந்த கொல்லை மட்டத்துக்கு வந்துடும். திரும்ப இந்த குழியையும் நம்ம பக்கத்தில் ஓரளவுக்கு ஒரு 2 அடி 3 அடி அந்த மாதிரி நோண்டி இதை மூடிடுவோம். இந்த இடத்துல நம்ம போன தடவை குழி நோண்டும் போது குழியே நோண்டலை. இந்த இடத்துல போர் ஷெட்டு இருந்தது. இதுக்கு மண் அணைக்கணும், இதுக்கு வர்றதுக்கு வழி வேணும், போர் ஷெட்டை சுற்றி மண் அணைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நோண்டாமல் வச்சுருந்தாங்க. அதனால் அந்த இடத்துலையும் நம்ம நல்லா ஆழ உழுது எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி பள்ளங்கள் இருக்கோ அதையும் நம்ம உலர்வான மண்ணை போட்டு மூடுறோம். நமக்கு வயல் முழுக்க நீர் உள்வாங்கக்கூடிய கட்டமைப்பு, அதாவது உலர்வான மண், அதுவே நமக்கு வெப்பத்தை கடத்துறதுக்கும் பயன்படும். உலர்வான மண் மரம் செடி கொடிகளுக்கு நல்ல ஒரு வேர் ஊன்றதுக்கு ஏற்ற ஒரு தகவமைப்பையும் உருவாக்கி கொடுக்குன்றதுனால நோக்கம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம உலர்வான மண்ணை போட்டு குழியை நம்பணும். மறுபடியும் வேறு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. இந்த குழியெல்லாம் மூடினதுக்கப்புறம் வயல் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு சால் புழுதி ஓட்டலான் இருக்குது, பார்ப்போம். ஓரளவுக்கு இது செட் ஆகும். திரும்ப ஒரு 20-30 நாள் கழித்து இன்னொரு மழை பெய்யும்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு புழுதி ஓட்டிட்டு தண்ணி வச்சு நாற்று விட்டு நட்டுற வேண்டியதான். நன்றி நண்பர்களே.